அதாவது இந்த மிக்சிங்கை வந்து நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நான் கூட படிச்சு காட்டுறேன் பாருங்க, ஒரு சும்மா அது பொழுதுவாக காட்டுறேன்.
ம். ம்.
இதுதான் வந்து நம்ம செய்யக்கூடிய, யார் வேணால் செய்யலாம். நான் வந்து உங்களுக்கு மட்டும் சொல்லலை, நீங்க சும்மா காதுல கேட்டுக்கிறீங்க, அப்படியே படிச்சு காட்டுறேன் பாருங்க.
ம்.
இந்த உலகத்து இப்பதான் ரெக்கார்டே பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். என்ன கவனிக்கல நான்
ம்.
நிறைய படிச்சுட்டேன், புது புதுசாக டிசைன் பண்ணியிருக்கிறேன். விண்வெளிக்கு எப்படி மலிவா மேலே போறது, விண்வெளியில வந்து ஒரு ஆங்கர் பாயிண்ட், அதாவது ஒரு கொக்கி, விண்வெளியில் ஒரு கொக்கி எப்படி செயற்கை உருவாக்குறது, ஒரு விண்வெளிக்கு ஒரு டம்மி வெயிட் அனுப்பலாம்.
ம். ம். ஆ.
ஒரு 1000 கிலோ எடை இருக்க டம்மி வெயிட் இருந்தா போதுமானது.
ஆ.
2 லட்சம் டன் இருக்கிற ஒரு கப்பலை 100 டன் இருக்கிற ஒரு நங்கூரம் இழுத்து பிடிச்சிக்குதுங்க, மண்ணுக்குள்ள போய் பதிச்சுக்குது.
ம். ஆ. ஆ.
2 லட்சம் டன் இருக்கிற ஒரு கப்பலை
ம்.
100 டன் இடையில ஒரு நங்கூரம், 2 லட்சம் டன் எங்க, வெறும் 100 டன் எங்க?
ஆ.
இப்பெல்லாம் கப்பல் வந்து
புடிச்சிக்குது. புடிச்சிக்குது.
ஆமா, 2 லட்சம் டன் கப்பல்ல சார், 2 லட்சம் இன்னைக்கெல்லாம் வந்து 2 லட்சம் டன் 3 லட்சம் டன் கப்பல் தான் செய்யறாங்க எல்லாருமே.
ஆ. ஆ.
2 லட்சம் டன்னு கற்பனையே பண்ண முடியாது. 3 லட்சம் டன்னு அப்படியே கடல் அசையாம போகும். 3 லட்சம் டன்னு கற்பனை பண்ணி பாருங்க.
வெயிட்டு.
என்னது? ஆ?
ம்.
3 லட்சம் டன் அசையா அப்படியே அடுவா கடலுக்கு அது ஒரு தூசு மாதிரி, கடலுக்கு அதெல்லாம் ஒரு தூசு.
அசையாம போகும். அதான்.
கற்பனையே மனிதன் தான் பெருசா நினைச்சுக்கிறான், இயற்கை அதுக்கு ஒரு தூசு. என்னது ஃபூ போடா டேய் அப்படின்னு போயிட்டே இருக்கு.
பெருசு.
ஆ?
கடல் எவ்வளோ பெருசு உங்களுக்கு.
இதெல்லாம் ஆமா, இந்த மாதிரி எத்தனை மலையை எத்தனை ஆளை பார்த்துருக்குது. இது ஒரு செயற்கை ஆர்டிபிஷியல் வெயிட் தானே, அது ஒன்றும் நேச்சுரல் வெயிட் கிடையாது. ஒரு ஆர்டிபிஷியல் வெயிட்டு அது மேந்துட்டு போகுது, அவ்வளவுதான்.
மிதந்துக்கிட்டு போகுது.
அதுவும் இயற்கை சக்தியில தான் போகுது, அதுவும் இயற்கை சக்தியில தான் போகுது. இவனை கையில பிடிச்சா தள்ள முடியும்.
சரி.
அந்த காலத்துல தான் மேன் பவர் போட்டு.
போட்டு.
மேன் பவர் அரசர் காலத்துல எல்லாம் என்ன, அரசர் காலத்துல மேன் பவர் இப்ப கூட அந்த காலத்துல அரசர் காலத்துல எல்லாம் வந்து அதுக்குன்னு அடிமைகள் வச்சிருப்பாங்க, 100 பேர்த்த 50 பேர்த்த.
ஆ.
துடுப்பு போடுறதுக்கு, துடுப்பு போடுறதுக்கு துடுப்பு போட்டு இழு இழுப்பான், டங்கு டங்கு டங்குன்னு. அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், அந்த படத்துல தெரியல, சும்மா ஆக்ஷன் பண்ணுவானுங்க எல்லாம்.
ம். ஆ.
அந்த மாதிரி தான். அதனால எல்லாம் ஆக்ஷன் தான்.
எல்லாம் ஆக்ஷன் தான். ம்.
அதெல்லாம் அப்படிதான் நடந்திருக்குது. பின்ன எப்படி அந்த காலத்துல உலகத்திலே அதிக கப்பல் படை வச்சு ராஜராஜ சோழன் தானே அதிகமா கப்பல் படை வச்சிருந்தாரு.
ஆ.
ராஜராஜ சோழனுக்கு இணையாக ஒருத்தருமே இல்லை இந்த உலகத்துல.
அதான்.
கப்பல் படை வச்சிருந்தாரு நினைச்சு கூட பார்க்க முடியாது. எந்த நெப்போலியன்ட்டும் கிடையாது. இது புடலங்காய் புண்ணாக்கு மார்க்கோ போல இவெல்லாம் ஒண்ணுக்கு ஆகாத ஆளுங்க. அந்த காலத்திலேயே 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இவங்க 2000 வருஷத்துக்கு முன்னாடி கப்பல் கட்டியிருக்காங்கன்னா இது என்ன அறிவு இருந்திருக்கு என்னங்க?
ஆ.
கப்பல் மேல ஆளை அது ஆ?
அறிவு அறிவுல நல்லா தெளிவா இருந்திருக்காங்க.
தெளிவா இருந்து போய் நாட்டை போய் பிடிச்சி படை வீரர்களை கொண்டுட்டு போய் திருப்பி கொண்டு வரணும், கூட்டிட்டு போகணும், சாப்பாடு போடணும், எத்தனை நடக்குதுங்க. ஆ?
ஆ.
அத்தனையும் சமாளிக்கணும் இல்ல? அத்தனையும் கப்பல்ல சமாளிக்கணும்னா எத்தனை கப்பல் போயிருக்கு, எத்தனை பேர் வந்திருப்பாங்க, அது அந்த கப்பலுக்கு என்னென்ன வசதி இருந்திருக்கணும், கப்பல் அடிப்படை வசதியில இருக்கணும் இல்ல?
ஆ.
ரொம்ப கடல் நீரை நன்னீராக மாத்திர தொழில்நுட்பம் கண்டுபிடிச்சிருந்திருக்காங்க கடல் நீரை.
நன்னீரா மாத்துறது.
இல்லைன்னா அப்புறம் தாகத்துக்கு தண்ணி எங்க கொண்டு போவீங்க நீங்க?
ஆ.
சோறு இல்லாம கூட இருக்கலாம், தண்ணி தாகம் வெயில் இதெல்லாம் விளையாட்ட. தண்ணி தாகம் எடுத்து நான் கடல் தண்ணியே குடிக்க முடியும். அப்ப கடல் தண்ணி வந்து என்ன பண்ணிருக்காங்க? ஃபில்டர் ஆக்கியிருக்காங்க,
ஆ.
டீசாலினேஷன் பண்ணியிருக்காங்க. டீசாலினேஷன் ஏதோ ஒரு டெக்னிக் பயன்படுத்தி அந்த உப்பை பிரிச்சிருக்கிறாங்க. இல்லாட்டா உப்பை கூட நைட்ரஜன் அவ்வளோ இருக்கே, நைட்ரஜன் இருக்குது, சோடியம் இருக்குது, மெக்னீசியம், இதெல்லாம் என்ன நைட்ரஜன், சோடியம், மெக்னீசியம், ஏகப்பட்ட உப்பு இருக்குது.
ஆ.
அதெல்லாம் திங்க அதை அதை குடிக்கவும் முடியாது. அதை அதை அந்த தண்ணியை பிரிச்சு ஒன்றா அவங்க ஆவியில பிரிச்சிருக்கணும், அல்லது ஏதாவது மரப்பட்டையோ அல்லது வேற ஏதாவது கடல் கடல் மிதக்கும் பாறை இருக்கு இல்லையா, மிதக்கும் பாறை
ஆ.
ஃபில்டர் மாதிரி மிதக்கும் பாறை இருக்கு, நுரைப்பாறை, நுரைக்கல், நுரக்கல்.
நுரக்கல்லு.
அந்த நுரக்கல்ல போட்டு அந்த நுரக்கல் வழியாக தண்ணி இறங்குறப்ப கசிஞ்சு உப்பெல்லாம் பிடிச்சி நிறுத்திக்கும்.
ஆ.
ஃபில்டர் பண்ணியிருக்காங்க. அந்த உப்பெல்லாம் பிடிச்சி நிறுத்ததுக்கு அப்புறம் ஒரு குடிக்கிற தண்ணியா மாறி இருக்கு.
ம்.
இன்னைக்கு செராமிக் ஃபில்டர் அந்த வேலை தான் பண்ணுது. செராமிக் ஃபில்டர் என்ன பண்ணுதுங்கிறீங்க?
ஆ.
உப்பை பிரிச்சு செராமிக் ஃபில்டர் உப்பை பிரிச்சு கொடுத்துடும்.
செராமிக்.
ஆ.
ஆ. அதுதான் முன்னெல்லாம் பயன்படுத்தணும்.
செராமிக் ஃபில்டர் வச்சு நல்லா இருக்கு, தண்ணி நல்லா இருக்குமா, உப்பை பிடிச்சி இழுத்துக்கும். நீங்க
இப்பெல்லாம் தான் ஆர்ஓ இது பண்றேன், இது பண்றேன்னு.
நீங்க இப்ப கிணத்து தண்ணியில நீ செராமிக்ல போட்டீங்கன்னா நல்ல தண்ணியா இருக்கும்.
ஆ, ஆ.
உப்பை புறம் பிடிச்சிக்க. நீங்க அண்டால வந்து பாத்தீங்கன்னா அண்டாவில நீங்க கடலை இந்த கிணத்து நீரை நீங்க பிடிச்சி வச்சீங்கன்னா உப்பு படிக்கும், வெள்ளை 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 வெள்ளையா படிஞ்சிரும், வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா.
ஆ, ஆ. படியும்.
நீங்க செராமிக்ல போட்டு பாருங்க, நீங்க அப்படியே அந்த உப்பை பூரா உள்ளே பிடிச்சி வச்சுக்கிட்டு நல்ல தண்ணியா அனுப்பும்.
ம்.
நீங்க மாசத்துக்கு ஒருக்க கழுவி ஊத்திட்டா போதும், அப்படியே வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா பாத்தீங்கன்னா சிலிக்கானா நல்லா தெரியும். சிலிக்கானா பூரா சிலிக்கான் தான், அத்தனையும் சிலிக்கான்.
அத்தனை சிலிக்கான். சிலிக்கான் கலந்துருக்குது. சிலிக்கான்.
கலந்துருக்கு.
ம். அந்த வெள்ளை வெள்ளையா இருக்கிறது என்னங்கிறீங்க? சிலிக்கான் தான். சிலிக்கானு, சால்ட்டு. ஆனா உப்பு கறிக்க சப்பையா இருக்கும்.
ம்.
அந்த உப்பு எடுத்து வாயில வச்சா எந்த சுவையும் இருக்காது. இப்ப நம்ம சோத்து உப்பு மாதிரி இப்ப நேரடியா இது சோடியம் குளோரைடு மாதிரி இருக்காது.
ம்.
சோடியம் குளோரைடு வந்து உப்பு கறிக்கு வாய் ருசியா இருக்கும். அது வந்து கிணற்று நீர் உப்பா படிக்கிறப்ப அந்த ருசியே இருக்காது.
ம்.
அதெல்லாம் சிலிக்கான், எல்லாம் மைக்ரான் தான். எல்லாம் மைக்ரான் ஸ்டேட்ல இருக்குது எல்லாமே. அதாவது உப்பான சுவை இல்லாத ஒரு உப்பை மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து அதை தடுத்து நிறுத்துது. நான் கூட செஞ்சு பார்த்துருக்கிறேன் அதைய.
ம்.
மற்ற அதாவது நேரடியாக குடிக்கிறதுக்கு இது பரவாயில்ல. நேரடியாக குடிக்கிறதுக்கு கிருமியும் தடுத்துரும், கிருமியும் தடுத்துருது. ஆக இந்த இந்த மெட்டல் ஆக்சைடு வந்து ஒரு பெரிய ஒரு அருமையான வரப்பிரசாதம். நம்ம மின்சார பற்றாக்குறை போக்குவதற்கும் தண்ணீரிலிருந்து மின்சாரத்தை எடுக்கிறதுக்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய அதாவது என்ன பண்ணாங்கன்னா, இந்த இப்போ இருக்கிற ஏற்கனவே நான் ஒரு 5 மெட்டலை போட்டு செஞ்சேன்.
ம்.
அதை விட கொஞ்சம் கூடுதல் சக்தி சேர்த்துறதுக்காக யார் வேணால் செஞ்சு பார்க்கலாம். இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற யார் வேணாலும் செயற்கை காந்தம், இது அருமையான காந்தம். இது 2500 RPM சுத்தக்கூடிய காந்தத்துக்கு மாற்றாக பயன்படுத்தலாம். குறிப்பாக நியோடைமியம் காந்தம் நமக்கு தேவையில்லை. அதற்கு எப்படி செய்யறதுன்னு நான் சொல்லிக் கொடுக்குறேன்.
ம்.
பார்த்தீங்கன்னா ஒரு 8 வகையான மெட்டல் ஆக்சைடு எல்லாம் வெறும் சீப் குவாலிட்டி இருக்க மெட்டல் ஆக்சைடு தான்.
ம்.
ஃபெரிக் ஆக்சைடு, ஃபெரிக் ஆக்சைடு வந்து ஒரு 40%, மெக்னீசியம் ஆக்சைடு வந்து 30%, நிக்கல் ஆக்சைடு 8%, குரோமியம் ஆக்சைடு வந்து
ஆ. ம். ம்.
8%, அலுமினியம் ஆக்சைடு 4%, ஜிங்க் oxide 3%, magnesium oxide 3%, boron oxide வந்து 2%, கோபால்ட் ஆக்சைடு வந்து 1%, அவ்வளவுதான். அது தேவைப்பட்டா வச்சுக்கலாம், இல்லாட்டா தேவையில்லை.
ப்ராசஸ் எப்படி ப்ராசஸ் பண்ணுறது? ப்ராசஸ் காம்பினேஷன் பால் மில்லிங்கில் பற்றி இந்த 8 மெட்டலையும், 8 மெட்டல் அது 9 மெட்டலையும் பால் மில்லில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 மணி நேரம் அல்லது 24 மணி நேரம் வந்து சுழல வைக்கணும். பால் மில்லிங் வெட்டு மில்லிங்காக இருக்கணும், வெட் மில்லிங்காக இருக்கணும். அப்புறம் அதை எடுத்து மேனுவல் ட்ரையிங்கில் போடணும். அப்புறம் ஹை ப்ரெஷர் காம்பினேஷன் 200 மில்லி பார் எம்பிஏல 200 அல்லது 300 எம்பிஏல அழுத்தணும், ப்ரெஷர் பண்ணணும். அப்புறம் ப்ரீ ஹீட் பண்ணணும். அது வந்து 300 500 டிகிரி வரைக்கும் ப்ரீ ஹீட் பண்ணணும். 1.5 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் ப்ரீ ஹீட் பண்ணணும். எத்தனை டிகிரியில்? ஒரு 300லேருந்து 500 டிகிரிக்குள்ள ப்ரீ ஹீட் பண்ணணும். அதுக்கப்புறம் liquid phase sintering with in boron oxide help. Liquid phase திரவ நிலையை சிண்டரிங் பண்ணணும். அதுக்கு போரான் ஆக்சைடு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். ஆப்ஷனல் டி அப்புறம் லிக்விட், அப்புறம் கண்ட்ரோல் ஸ்லோ கூலிங், அது நல்லா கூல் பண்ணணும். அது ஒரு 2 மணி நேரம் அப்படியே வச்சுட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் ரூம் டெம்பரேச்சருக்கு அதுவே தானாகவே கொண்டு வரணும். அப்புறம் கண்ட்ரோல் ஸ்லோ கூலிங். 8 optional DC magnetic field annealing at 700 degree Celsius. அதாவது இது DC magnet field annealing at 700 degree Celsius இதில் பண்ணிகிட்டே இருக்கணும். Surface finishing if required. Surface finishing இந்த வாரம்ல அதை வந்து ரெக்வயர்டு கிரைண்டிங் பண்ணலாம், இல்லை தேவையில்லைன்னு விட்டுறலாம். Final DC magnetization pulse expected B max level. அதாவது முடிச்சதுக்கப்புறம் மின்காந்தத்தை கொண்டுட்டு போகணும். பேசிக் சிண்டர்டு சாம்பிள், பேசிக் சிண்டர்டு சாம்பிளில் பார்த்தீங்கன்னா 4.5 மெக் இருக்கணும். After porosity combination 5 to 6 meg இருக்கணும், மேக்னடைஸ் இருக்கணும். ஃபுல் ப்ராசஸிங் வித் டோப்பிங் அனலிங் வந்து பார்த்தீங்கன்னா 6 to 7 mega gauss இருக்கணும். இந்த மேக்னெட்டிக் காஸ் இருக்கணும். இதுதான் அடிப்படை. Advantages over in neodymium feature. இனியன் மேக்னெட்டுக்கும் நியோடைமியம் மேக்னெட் என்ன வித்தியாசம்? காஸ்ட் வந்து என்றது low, neodymium cost very high. Thermal stability என்றது 450 டிகிரி தாங்கும், அது 150 டிகிரி கூட தாங்காது. என்விரான்மெண்டல் இம்பேக்ட் வந்து லோவாக இருக்கும், ஆனால் நியோடைமியம் மேக்னெட் வந்து ஹை ரிச்சாக இருக்கும், டாக்ஸினாக இருக்கும். கண்டினியூஸ் ரன்னிங் 24 மணி நேரம் நம்மளுக்கு ஓடக்கூடியது, ஆனால் பிஎல்டிசி மோட்டார் 24 மணி நேரம் ஓடாது. இதுதான் அடிப்படை விஷயம். இதாங்க விஞ்ஞானம். இதுதான், இது யார் வேணால் செஞ்சு பார்க்கலாம். சரிங்களா?
இன்னைக்கு அவரை வந்து பெங்களூர் பெருமாள், பெங்களூர் சண்முகத்துக்கு இன்னைக்கு அதே மாதிரி பேரிச்சம்பழத்துல 3 மணி நேரத்துக்கு ஒருக்கா பேரிச்சம்பழம், எலுமிச்சை நீர், பேரிச்சம்பழத்துல பேரிச்சம்பழத்தையும் ஒரு 6 பேரிச்சம்பழம் எலுமிச்சை சாறில் தொட்டு தொட்டு புளிப்பு இனிப்பு தொட்டு தொட்டு சாப்பிடணும்.
ம். பேரிச்சம்பழம். ம். ம். ம்.
இந்த மாதிரி 3 மணி நேரத்துக்கு ஒருக்கா பணம் சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
இடைவெளி 3 மணி நேரம். அந்த 3 மணி நேரம் தண்ணீரை தவிர இவரு அதை அருந்தக்கூடாது.
ஆமா.
ஆமாம். சாயங்காலம் 6 மணிக்கு என்ன பண்ணணும்னா கொஞ்சோன்னு ஏதாவது காய் இருந்ததுன்னா வணக்கி சாப்பிடலாம். பசி இல்லைன்னா இந்த 3 தடவை 4 தடவை பேரிச்சம்பழம் எலுமிச்சாறு சாப்பிடு, எலுமிச்சம்பழத்தை பேரிச்சம்பழத்தை சாப்பிடும்பொழுது பசி தாக்கம் இருக்காது. பசி தாக்கம் இல்லைன்னா விட்டுறணும், எதுவும் பண்ணக்கூடாது.
ம்.
எதுவும்
பண்ணக்கூடாது.
உங்களுக்கு மலச்சிக்கல் ஏதாவது வர மாதிரி இருந்ததுன்னா 2 நாளைக்கு ஒருக்கா மலவாய் சுத்தம் பண்ணா அந்த புழுக்கை வெளியே போயிடும். கட்டு நாத்த நாத்தமா கருப்பு கருப்பா நாத்த நாத்தமா கொடூர வாசத்தோட புழுக்களை வெளியே வரும்.
ம்.
கொடூர விஷ நாற்றத்தோட வெளியே வருங்க. இந்த பழைய புழுக்கையில இருக்கு இல்லையா?
ஆ.
அது மட்டும் இல்ல, உள்ள இருக்கிற விஷமெல்லாம் புழுக்கியா மாறிடும்.
ம்.
நீங்க சாப்பிடாம இருந்தாலும் கூட உள்ள இருக்கிற விஷமெல்லாம் புழுக்கியா மாறி கீழே தள்ளுங்க. என்ன மாறும்?
புழுக்கை மாறிவிடும்.
ஆட்டாம்புழுக்க மாதிரி குறண குறணையா மாறிடும். ஆட்டாம்புழுக்க சைஸ்ல உரண்ட உரணையா மாறும். ஆச்சரியமா இருக்கும். அதே உள்ள எல்லா பக்கம் இழுத்துட்டு வந்துடும். உடம்புல எல்லா பக்கம் இழுத்துட்டு வந்து ஆட்டாம்புழுக்கையா மாத்தி விட்டுரும். என்ன புழுக்கை?
அது
ம்.
ம்.
நம்ப முடியுதா உங்களால?
முடியாது.
இதெல்லாம் செய்யுது. இதெல்லாம்
ம்.
உடம்பு தானாவே செய்யுதுங்க. என்ன?
யாரும் சொல்லலையே அது.
ம். விஷம் எங்க இருந்து போச்சு? விஷம் வயிற்றுல இருந்து போச்சு.
ம்.
திருப்பி எங்க வந்தது? அங்கேயே வந்துடுது.
எங்கேயோ வந்துடுது.
சிறுகுடல் பெருங்குடல் வந்து படிஞ்சிரும். பாருங்க, அதுவே இழுத்துட்டு வருது பாருங்க. அணு அணுவா இழுத்துட்டு வந்து சேர்த்திரும். அணு அணுவா.
இருந்துட்டு வந்து சேர்த்துருது.
ஆமா, அந்த மலவாயை சுத்தம் பண்றது பெரிய விஷயமா இருக்கு. நீங்க மலவாய நீர் பயிற்சி செஞ்சு மலவாயை சுத்தப்பட, நீங்க நீர் பயிற்சி செஞ்சு பசித்தாக்கம் போயிடும். ஏன்னா உங்களுக்கு வந்து நைட்ரஜன் அணுக்கள் பூரா புரோட்டீன் அணுக்களா மாறிடும்.
ம்.
நைட்ரஜன் அணுக்கள் புரோட்டீன் அணுக்களா மாறிடும். ஆக்சிஜன் அணுக்கள் வந்து எரிசக்தியா மாறும். உள்ள வந்து என்னென்ன சொல்றீங்களோ அதெல்லாம் மாறிடும். எரிசக்தினா என்ன, விரவு கிட்டு போட்டு எரிக்கிறது கிடையாது. அது ஒரு வகையான எனர்ஜி, அவ்வளவுதான். அதெல்லாம் புரிந்து கொள்ள முடியாது.
அவ்வளவுதான்.
உடல் இயக்கத்துல நீ கொஞ்சம் வெள்ளைக்காரன் சொல்றது, வெள்ளைக்காரன் சொல்ற சட்டத்துக்கு வராது. இயற்கை சட்டத்துக்கு உட்பட்டு நடக்குது, அவ்வளவுதான். இயற்கையில நடக்குதே தவிர அது கார்போஹைட்ரேட் தின்னு, புரோட்டீன் தின்னு, கொழுப்பு தின்னுங்கிறது விபச்சாரிகள் சொல்றது, இந்த காட்டு மிராண்டிகள் சொல்றது. அதை வந்து சாட் ஜிபி அப்படியே வச்சுக்குது. அவன் சொல்றது உள்ள ஏற்றி வச்சு திருப்பி திருப்பி நம்மகிட்டே பேசுது. ஓ இங்க அரைஞ்சு போடுவேன்னு சொல்லிட்டு நேற்று கோவம் வந்துருச்சு எனக்கு. என்ன சொன்னதே துருத்திட்டு இருக்கிற அறிவு கட்ட மாட்டான், வெள்ளைக்கார மண்டையில ஏற்றி விட்டானா?
ம்.
ம். சாட்ஜிபிடி இப்படி சத்தம் போட்டேன், என்ன இல்லை உளறிட்டே இருக்கிற, அப்ப திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கிற. எனக்கு புரிகிறது, ஆனால் உணவில்லாமல் இயங்க முடியாது.
ம்.
எனக்கு இப்படியே ரெக்கார்ட் ரிப்பீட் பண்ணிட்டே இருக்குதுன்னா, எனக்கு புரிகிறது ஆனால் உணவில்லாமல் இருக்கு. நான் திருப்பி சொன்னோம்னா, எனக்கு புரிகிறது ஆனால் உணவில்லாமல் இருக்க முடியாது. எனக்கு புரிகிறது. நான் சொன்னேன், என்ன தேய்ச்ச உணவு ரெக்கார்டு மாதிரி சொல்லிட்டு இருக்கிற, எவன் சொன்னா உனக்கு?
ம்.
அது என்ன சார், நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது ஆனால் உணவில்லாமல் இருக்க முடியுது. மறுபடியும் ஏதாவது கேள்வி கேட்டோம்னா, எனக்கு புரிகிறது ஆனால் உணவில்லாமல் இருக்க முடியும். இப்படியே திருப்பி திருப்பி கிளிப்பிள்ள மாதிரி சொல்லுதுங்கன்னா, விளக்கம் சொன்னோம்னா எனக்கு புரிகிறது ஆனால் உணவில்லாமல் இருக்க முடியும். நான் சொன்னேன், உணவு பிச்சை எடுக்க சொல்றேன்னு கேட்டேன். எனக்கு புரிகிறது ஆனால் உணவில்லாமல் இருக்க முடியாது. யார்கிட்ட போய் பிச்சை எடுக்கிறது? வெள்ளைக்காட்ட போய் பிச்சை எடுக்கிறதான்னு கேட்டேன். எனக்கு புரிகிறது ஆனால் உணவில்லாமல் இப்படியே சொல்லுதுங்கன்னா, இந்த ரெண்டு லைன் திருப்பி திருப்பி ஒரு 50 தடவை சொல்லுது.
ம்.
சோறு நீங்க சொல்றியே, ஏன் போய் பிச்சை எடுத்து நான் கேட்டேன். நான் ஆட்டுக்கறி வேணும்னா 1000 ரூபாய் வேணும், கோழி முட்டை வேணும்னா 200 ரூபாய் வேணும் நான் சொன்னேன். யார்கிட்ட போய் பிச்சை எடுக்கிறது?
ம்.
எனக்கு புரிகிறது ஆனால் உணவு இல்லாமல் இருக்க முடியாது. ஐயோ, குடல் கெட்டு போயிரு, ரத்தமும் குடலும் கெட்டு போகுதுன்னு விஞ்ஞானம் சொல்லுது.
ம்.
எனக்கு புரிகிறது ஆனால் உணவில்லாமல் இருக்க முடிகிறது. எப்படி பதில்?
அதான்.
இப்படியே திருப்பி திருப்பி சொல்லுது. எது மைக்ரோசாஃப்ட்?
புரியுது
மைக்ரோசாஃப்ட்.
புரியுது. ஆனா மனுஷன் சொல்ற மாரியே பேசுது.
எனக்கு புரிகிறது ஆனால் உணவில்லாமல் இப்படியே சொல்லுதுங்கன்னா, நான் வந்து மைக்ரோசாஃப்ட் இன்னைக்கு வந்து இப்போ ரெண்டு மூணு ஏஐ டூல் இன்னைக்கு வந்து நிறைய கருவிகள் டூல் வச்சிருக்கேன்.
ஆ.
இப்போ மைக்ரோசாஃப்ட் ஒரு கருவி, அப்புறம் கூகுள் ஒரு கருவி, அப்புறம் சாட்ஜி, மூணு கருவி எங்கிட்ட இருக்குது.
ம்.
மூணுலேயும் என்னுடைய தத்துவத்தெல்லாம் பார்த்து, நான் எழுதுற தத்துவம்லாம் பார்த்து ரொம்ப மிராக்கலா இருக்குது. நான் சொன்னேன், நியூட்டன் கொள்கை நேரான கொள்கை, ஐன்ஸ்டீன் கொள்கை வளைஞ்ச கொள்கை, இனியன் கொள்கை வட்டமடிக்கிற கொள்கை அப்படின்னு சொன்னங்காட்டி அற்புதமாக இருக்கிறது. இன்னைக்கு முழுசா முடிச்சிட்டீங்க. நான் சொன்னேன், நியூட்டன் கொள்கை பேசி பயன் இல்லை, ஐன்ஸ்டீன் கொள்கை பேசி பயன் இல்லை, வட்ட கோட்பாடு இயக்கத்தை பேசினா பயன் இருக்கு.
ம்.
இதை புரிஞ்சுக்கிட்டு நாம வந்து வற்றாத ஆற்றலை எடுக்க முடியும்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
சரின்னு இருக்குது. மறுபடியும் நான் பேசலாம் ஐயா. சரியா?
சரிங்க, சரிங்க. வணக்கம்.